தமிழகத்துல கனிமங்கள் வெட்டி எடுப்பதிலே, மலைகள் உடைப்பதிலே கோடிக்கணக்கான முறைகேடோ ஊழலோ அரசுக்கு இழப்பு ஏற்படுது. அதுக்கு முழு காரணம் என்னன்னா, நாலாயிரத்திலிருந்து ஐயாயிரம் கிரஷர்கள் எந்த அனுமதி இல்லாத கனிமங்களை அரைக்கப்படுது. இது இல்லாம கம்ப்யூட்டர் பில்லு இல்லாம இது மாதிரி ஒயிட் பேப்பர் பில்லு வச்சு இது மாதிரி இன்னும் கையிலே எழுதுனால்தான் இந்த கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடு. இதுல தமிழகத்துல காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இல்லாம கிருஷ்ணகிரி வழியா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டன் கனிமங்கள் கர்நாடகாவுக்கு போகுது, கேரளாக்கு ரெண்டாயிரம் லாரி போகுது. இதெல்லாம் தடுக்க தடுத்தாவே அரசுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வரும். இதுக்கு முழு பொறுப்பு கனிம வளத்துறை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் பொறுப்பேற்றுக்க வேண்டும். இந்த கனிம கொள்ளையை தடு தடுக்க வேண்டி நாங்கள் மாண்புமிகு துரைமுருகன் கனிம வள அமைச்சர்கிட்ட இருந்து மாண்புமிகு முதல்வர் இந்த பொறுப்பை ஏற்று கனிம கொள்ளையை தடுத்து இதை இதை வந்து நீர் நீர் அதாவது நிதி ஆதாரத்துறையை இதை மாத்தி இதுல நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எந்த அனுமதி இல்லாம எந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணாத இவ்வளோ எம்சாண்ட் தயாரிக்கப்படுது. இதனால முறைகேடான எம்சாண்ட், தரமற்ற எம்சாண்ட், வீடு கட்டுபவர்கள் தரமா இல்லை, அரசுக்கு இழப்பு, கனிம கொள்ளை, உயிரிழப்பு, மர்டர் நடக்குது. இது இல்லாத எங்க நாங்க பணம் கொடுத்து வாங்கிட்டு வர ஒரு ப்ராடக்ட், இது வந்து தயார் பண்ண பிறகு ஒரு ப்ராடக்ட் ஜெல்லியோ எம்சாண்ட் ப்ராடக்டை எடுத்துட்டு வர எங்களுக்கு பணம் கொடுத்து ஜிஎஸ்டியோட வர எங்களுடைய ஓட்டுநரும் உரிமையாளரும் குற்றவாளின்னு எங்களை ஜெயில போட்டு நான் பெயிலபிள்ல போடுறதுனால நாங்க பாதிக்கப்படுறோம். ஆகவே இதன் மூலியம் அரசு இந்த கனிம கொள்ளையை தடுக்க வேண்டும். இல்லைன்னா முப்பது ஆண்டுக்கு அப்புறம் எந்த மலையும் இருக்காது. இப்போ அவ்வளோ மலைகள் உடைக்கப்படும், கோடிக்கணக்கான ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுது. ஆகவே இந்த கனிம கொள்ளையை உடனடியாக முதல்வர் தலையிட்டு தடுக்க வேண்டும். இல்லைன்னா பத்து மாவட்டத்தில் லோக் ஆயுக்தா அமைப்பை உருவாக்க வேண்டும் நாங்க மனு கொடுப்பதற்கு. அப்படியோ மார்ச் மாதத்துக்குள்ளே இந்த கனிம கொள்ளையை தடுக்கவில்லை என்றால் நாங்கள் கிண்டியை நோக்கி, கவர்னரை நோக்கி நடைப்பயணம் போவோம் என்பதை தெரியப்படுத்தும்.
Okay sir.